சாபம் பெற்று மலையா இந்த கிரௌஞ்சன் நின்னா கூட அவன் இருந்த இடத்துல இருந்தே தன்னை கடந்து செல்பவர்களுக்கெல்லாம் இடையூறு விளைவித்த வண்ணம் இருந்தான். எப்ப பார்த்தாலும் அவங்க யாரும் தன்னை கடந்து போக முடியாதபடி அவங்களோட பயணத்தை வந்து தடுத்துட்டு அவங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறது இவனோட வழக்கமான செயல். மேலும் இந்த மலைக்கு பின்னாடியே ஒரு மாயபுரி பட்டினம்ன்ற நகர் இருக்கு. அந்த நகர்ல சூரபத்மனின் தம்பி யானை முகம் வச்சுட்டு இருப்பானே தாரகாசுரன், அவனோட ஆட்சியும் நடக்குது. தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப துன்பங்களை கொடுக்குறவனும் அவன்தான் அப்படின்னு எல்லா தகவலையும் முருகப்பெருமானுக்கு நாரத பகவான் சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட முருகப்பெருமான் தனது நண்பனான வீரபாகுவை கூப்பிடுறார். நண்பா இங்க வா, நாம என்ன பண்றது, முதல்ல இவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து சண்டை போட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்றார். அப்ப வீரபாகு சொல்றார், வேலா நீ எங்கேயும் வர வேண்டாம், நான் இருக்கேன், நான் போய் முதல்ல இந்த தாரகாசுரனை அழித்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறார் வீரபாகு.